நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். பேசும் நேரம் நிகழ்ச்சியின் வாயிலாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த தேசத்தின் பெருமையை பறைசாற்றும் விதமாகவும் விடுதலை போரில் வீர முழக்கமாக திகழ்ந்த பாடலுமான வந்தே மாதரம் பாடல் 150வது ஆண்டு விழாவை இந்த நாடே கொண்டாடி கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் இந்த பாடல் உருவான விதம், இந்த பாடல் ஏற்படுத்திய தாக்கம் குறித்து தான் இன்றைய அமர்வில் நாம் விவாதிக்க இருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த திரு ஸ்ரீகாந்த் கருணேஷ் அவர்கள் நம்மோடு அரங்கத்திற்கு வந்து இணைந்திருக்கிறார். அன்பான வணக்கம்.
வணக்கம்.
ஒரு பாடல் இத்தனை ஆண்டுகளை கடந்தும் உயிர்ப்போட இருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் இருக்கும் சார்?
அதாவது அதை வெறும் நம்ம பாடலாக மட்டுமே பார்க்க முடியாது. அது வார்த்தைகளால வடிவமைக்கப்பட்ட ஒரு ஒரு கட்டமைப்புன்னு நாங்க நினைக்கல. அதுக்குள்ள உயிர் இருக்கு, அதுக்குள்ள உணர்வு இருக்கு, அதுக்குள்ள ஆத்மா இருக்கு, அதுக்குள்ள பாரத தாய் இருக்கிறதா நாங்க நம்புறோம். எதனால சொல்றோம்னா, இன்றைக்கு இந்த வந்தே மாதரத்தின் 150வது ஆண்டு கொண்டாட்டத்துல சில நாட்களாக நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அது தமிழகத்தில் நடத்துறதுக்கான பொறுப்பாளராக நான் இருக்கிறேன். அதுல கேட்கும்போது இந்த பாட்டை கேட்டு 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 புல்லரிக்குது. அதாவது அந்த அந்த பாடலின் ஒவ்வொரு வரிகளும் அத்தனை வலிமை வாய்ந்ததாக. அந்த கவிஞர் வந்து அதை வந்து கவிதை எழுதுனதா பார்க்காம இந்திய தேசத்தையே அந்த வார்த்தைகள்ல செதுக்கி இருக்கிறதாக, உணர்ச்சி பிளம்பாக இருக்கிறது.
உணர்ச்சி பெருக்கா.
எப்படி ஒரு பாரதியின் கவிதைகள் படிக்கும்போது நம்ம வந்து கவிதைகளை கடந்து வார்த்தைகளை கடந்து அந்த பாவத்துக்குள்ள நம்ம முழுகி போறோமோ, அந்த மாதிரிமே இதுல வந்து ஒரு தேசிய பாவம், அதுக்குள்ள தேசிய ஒருமைப்பாடு, ஒற்றுமை உணர்ச்சிங்கிற அந்த இதுல போய் நம்ம ஒன்று சேர்ந்து இணைஞ்சு இருக்கிற அளவுக்கு இருக்கு. அதனாலதான் அந்த பாடல் வந்து அவ்வளவு மிகப்பெரிய தாக்கத்தை வந்து சுதந்திர போராட்டத்துல ஏற்படுத்துச்சு. பல காலங்களை கடந்து ஒரு பாடல் வாழ்கிறது. இன்றைக்கு கவியரசு கண்ணதாசனின் பாடல்களை வந்து இன்றைக்கும் நான் பிறக்கும் காலத்துக்கு முன்பு இருந்த பாடல்கள் கூட இன்னைக்கு தொலைக்காட்சியிலும் வானொலியிலும் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அதுக்கு காரணம் என்னன்னா, வலிமையான சொற்களோட மக்கள் உணர்வுகளை பிரதிபலிக்கும் விதமாக எந்த கீதங்கள் இருந்தாலும் அது அமரத்துவம் பெற்ற கீதங்களாக உலா வந்து கொண்டிருக்கும். அதுல இது வந்து ஆகச்சிறந்த ஒரு கீதமாக, ஆகச்சிறந்த பாடலாக மக்களின் உணர்வுகளையும் நாட்டின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு இதெல்லாம் பிரதிபலிக்கிற ஒரு கீதமாக நாங்கள் அதை பார்க்கிறோம்.
நீங்க சொன்ன மாதிரி அந்த பாடல் வரிகள் அப்படி இருந்தது சொன்னீங்க. இந்த வரிகள் என்னென்ன பொருளை தருகிறது அப்படின்னு சொன்னாலும் நேயர்களுக்கு உதவியா இருக்கும்.
அதாவது மிக முக்கியமாக நீங்க பாக்குறீங்கன்னா, அந்த பாடலை வந்து ரொம்ப எளிமைப்படுத்தி நிறைய பேர் எழுதியிருக்கிறார்கள் இதுக்கு முன்னாடி. அந்த பாடல் 1882ஆம் ஆண்டு பங்கிம் சந்திர சட்டர்ஜி அவர்கள் தன்னுடைய ஆனந்த் மட் அப்படிங்கிற அந்த நாவல்ல ஒரு இளம் துறவி வந்து கடவுள் கிட்ட பாடுற மாதிரி, துர்காதேவியை பார்த்து பாடுற மாதிரி தான் பாடுறாரு. அப்ப அந்த பாடல் வந்து அதற்காக அந்த உணர்வுபூர்வமாக கட்டமைக்கப்பட்டது. அப்ப வந்து பாரத தாயை நினைத்து அந்த இளம் துறவி பாடுவதாக எழுதப்பட்ட பாடல். அந்த பாடல் வெளிவந்து கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் ரொம்ப பிரபலமாகாம இருந்தப்ப குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ள மட்டும் புழங்கி கொண்டிருந்தப்ப அதை வந்து மிகப்பெரிய வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தவர் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள். அவர் 1896ல வந்து அவர் அதை பாடுறாரு.
6
எங்கன்னா காங்கிரஸ் மாநாட்டுல பாடுறாரு. கல்கத்தால் நடக்குது 12வது காங்கிரஸ் அமர்வுல அதை பாடுகிறார். அப்ப இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 140 வருஷம் முன்னாடி ரவீந்திரநாத் தாகூர் தானே இசையமைத்து தானே சொந்த குரல்ல பாடுகிறார்.
இசையமைத்து பாடு.
அதான் அதுல ஒரு குறிப்பிடத்தக்க அம்சம். அப்ப இந்த பாடல் வந்து ஒவ்வொரு இந்தியர்களின் மொழியை கடந்து மதத்தை கடந்து, எனக்கு கேட்டா இந்த பாடல் வந்து நீங்க அதோட அர்த்தம் சொல்லுங்கன்னு கேட்டீங்களா, அர்த்தமே தேவையில்லை. ஏன்னு கேட்டா இந்த வந்தே மாதரம் அப்படிங்கிற இந்த சொல்லாட்சி வந்து இந்தியாவின் அனைத்து மொழிகளிலும் உள்ள கவிஞர்களை தூண்டி இருக்கிறது. நம்ம தேசிய கவின்னு கொண்டாடுற பாரதியார் வந்து எத்தனை பாடல்கள் எழுதியிருக்கிறார் வந்தே மாதரம்ங்கிற சொல்லாட்சி வச்சு. அதே மாதிரி இந்த வந்தே மாதரத்துக்கு அர்த்தம் என்னன்னு யாரும் கேட்கல. மக்கள் வந்து அர்த்தங்களை கடந்து அதோட வலிமையான ஒரு ஆக்கர்ஷண சக்தி, ஈர்ப்பு சக்தியில ஈர்க்கப்பட்டு அதோட ஒன்றிணைந்து கட்டுண்டு கிடந்தார்கள் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு உண்மையாக நான் பார்க்கிறேன்.
ஆனந்தமடம் நாவலிருந்து இந்த பாடல் பிறந்த கதையை சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் அது திரைப்படமா வெளிவந்தது நமக்கு தெரியும். திரைப்படமா வந்த பிறகு அதில் ஒலித்த பாடல் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில போய் சேர்ந்திருக்குங்க?
அதாவது இது எந்த இடத்துலையுமே இந்த பாடல் வந்து மக்களை சென்று சேராத பாடலாகவே இல்லை. ஏனென்றால் இன்றைக்கு வந்து நம்ம வந்து காட்சி அமைப்புகளையும் மற்ற அமைப்புகளையும் நிறைய நம்ம பார்க்கிறோம். நீங்க வந்து ரொம்ப எல்லாம் அதிக காலகட்டம் போக வேண்டாம். நம்மளுடைய பெற்றோர்கள் காலகட்டத்துல பாத்தீங்கன்னா கூட பாடல்கள் தான் ஒரு படத்தோட வெற்றிக்கு காரணமா இருந்திருக்கு. அந்த படத்துல 10 பாட்டு இருக்கு, 15 பாட்டு இருக்கு, 20 பாட்டு இருக்க படங்கள்லாம் இருந்திருக்கு. பாடல்கள் அதிகமாகவும் மற்ற வசன காட்சிகள் குறைவாகவும் இருந்த பாடல்கள் அநேகம். பாகவதர் காலத்து பாட்டெல்லாம் பாத்தீங்கன்னா பாட்டுக்காகவே ஓடின படங்கள் அதிகம். அப்ப பாடல்கள் தான் மக்கள் வந்து விரும்பி பார்த்தார்கள். பாட்டுக்கு நடுவுல கொஞ்சம் வசன காட்சிகள் வந்து கொண்டிருந்தது.
இல்ல, அதனாலதான் இந்த கேள்வி முன் வச்சேன். திரைமொழி மூலமாக ஒரு உணர்வை கடத்துகின்றது அப்படின்றது அந்த காலத்துல இருக்கிற ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது இந்த வந்தே மாதரம் திரையில வந்த பிறகு, திரையில் ஒலித்த பிறகு எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில போய் சேர்ந்துச்சுன்னு ஒரு கேள்வி இருக்கு.
திரையில் வந்த பிறகு அதோட தாக்கம் கூடுதல் ஆயிருக்கலாம்.
கூடுதலா
கண்டிப்பா அதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஊடகம் வந்து வலிமையான ஊடகம். மக்கள்கிட்ட அதாவது புத்தகத்தை எடுத்து ஆனந்த மடம் நாவலை வாசிக்கும் நபரை விட அதை ஒரு திரைப்படத்தை பார்ப்பவர்களுக்கு எளிமையாக சென்று சேர்ந்துவிடும் என்பது சரியான கூற்று, ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அப்படி ஒரு ஊடகத்தால் கடத்தப்படாவிட்டாலும் இந்த பாடல் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும் என்பது ஒரு மறுக்க முடியாத உண்மை. அதற்கு ஒரு காரணம் சொல்ல வேண்டும் என்றால், நீங்க நல்லா பாத்தீங்கன்னா நம்ம திருப்பூர்ல ஒரு பெரிய டாக்டரேட்லாம் படிக்கல, ஒரு சாதாரண ஒரு நெசவு குடும்பத்தை சேர்ந்த திருப்பூர் குமரன் அவர்கள். அவர் வந்து போராட்டம் நடத்துறாரு, கொடியேத்தி போராட்டம் நடத்துறாரு. அப்ப அந்த போராட்டம் நடத்தும் போது வந்தே மாதரம்னு சொல்றாரு. அதை சொல்லாதங்கிறான். அந்த முதல் இரண்டு சொல்லே எத்தனை வலிமை வாய்ந்ததாக இருந்தாலும் அந்த வந்தே மாதரம்னு சொன்ன உடனே, அந்த ராகத்தை எடுத்த உடனே பாடக்கூடாதுங்கிறாங்க, அடிக்கிறாங்க. அப்ப அவர் தேசிய கொடியை கீழே விடாம இருக்க நம்ம அந்த கதை தெரியும் நமக்கு. அந்த கொடி காத்த குமரன்னு கொண்டாடுகிறோம் அவரை.
அதான் கொடிக்காத்த குமரன் சொன்ன.
அப்ப அவரை ஒவ்வொரு அடி விழும்போதும் அவர் சொன்ன வார்த்தை ஐயோ அம்மா இல்ல, வந்தே மாதரம் வந்தே மாதரம் சொல்லி அந்த கொடியை விடாம பிடிச்சிருந்தாருன்னா, இதை கேட்கும் போது நமக்கு நாடி நரம்பெல்லாம் செலுக்கு.
அப்பப்போ வந்தே மாதரம்.
இன்றைக்கும் அரசியல் கட்சியில நானும் இருக்கிறேன். இந்த மாதிரியான தியாகங்களை, உயிர் தியாகங்களை, எத்தனை வலிகளை, எத்தனை வேதனைகளை எல்லாம் தாங்கி நமக்கு இந்த சுதந்திரத்தையும் இந்த ஜனநாயகத்தையும் பெற்று தந்திருக்கிறார்கள் என்று நினைக்கும் போது எவ்வளவு பொறுப்புணர்ச்சி நமக்கு இருக்கிறது, நம்ம எவ்வளவு மக்களுக்கு செய்ய வேண்டியிருக்கிறது. சும்மா வரவில்லை சுதந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி ஒவ்வொரு மனிதரும், நீங்க எடுத்துக்கோங்க, ராஜகுரு எடுத்துக்கோங்க, பகத்சிங் எடுத்துக்கோங்க, சுக்தேவ் எடுத்துக்கோங்க, அவங்க தூக்கு கயிறு போட்டு கழுத்துல மாட்டிட்டு அவங்கள்ட்ட கேக்குறாங்க என்னன்றப்ப, அவன் அந்த தூக்கு கயிறு முத்தமிட்டு அவர் சொன்ன ஒற்றை வார்த்தை என்ன சொன்னாரு தூக்கு மேடையில? வந்தே மாதரம், நான் நாட்டுக்காக இருக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன்னு சொல்றாங்க. அப்ப தன்னுடைய உயிரை விட நாடு முக்கியம், தன் உயிரை விட இந்த நாட்டின் சுதந்திரம் முக்கியம், இந்த மக்கள் முக்கியம்னு இவங்க எல்லாம் வழிகாட்டிட்டு போயிருக்காங்க. இப்ப அவங்களுடைய தடத்தில் வந்து இன்றைக்கு அரசியல் கட்சிகளாக அமர்ந்திருக்கும் நாங்கள் என்ன நினைக்கிறோம் என்றால், அவங்கெல்லாம் உயிரை கொடுத்து நாட்டை காப்பாத்திருக்காங்க, நாங்க உயிரை கொடுத்து மக்களுக்கு உழைக்க வேண்டும் என்ற உணர்வை இந்த பாடல் எங்களுக்கெல்லாம் ஊட்டி கொண்டிருக்கிறது.
அது உயிர் தியாகம் செய்ததனால் இன்று வரை உயிர்ப்போடு இருக்கிறது அப்படின்ற கூற்று எடுத்துக்கலாம். இந்த நீங்க சொன்ன மாதிரி தமிழகத்திலையும் அந்த வந்தே மாதரம் அவ்வளோ பயங்கரமான சத்தத்தோட ஒலிச்சிருக்கு, உணர்வு பூர்வமா ஒலிச்சிருக்கு அப்படின்னு எடுத்துக்கிறோம்.
கண்டிப்பாக, கண்டிப்பா.
அதை தாண்டி வஉசி, பாரதி போன்ற தலைவர்கள், இந்த தேசத்திற்காக பாடுபட்ட தலைவர்கள் அதை முழங்கியிருக்காங்க, பாடியிருக்காங்க. அதெல்லாம் எப்படி எடுத்துக்கலாம்?
அதாவது இன்றைக்கு வந்து இந்த பாடலை ஏன் இன்றைக்கு நம்ம மதிப்புக்குரிய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஏன் இதை வந்து திரும்ப கொண்டு வருகிறார்கள் என்றால், இது வந்து எங்களுடைய வலியின் வெளிப்பாடாகத்தான் சொல்கிறேன். அதாவது நான் சொல்றேன், 1896 காங்கிரஸ் மாநாட்டில் பாடப்பட்டாங்க. அப்படியே காலங்களை கடந்து நீங்க 34ல வரப்ப காக்கிநாடால வந்து காங்கிரஸ் மாநாடு நடக்குது. அப்ப வந்து அந்த பாடலை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாடகர், அதாவது ஒரு சங்கீதத்துல ஒரு விற்பனர், அவரை பாடணும்னு சொல்லி அவர் கூட்டிட்டு வராங்க. அவர் வந்து இந்த பாடலை பாட வருகிறார். அவர் மிகப்பெரிய தென்னிந்தியால பாகவதர் மாதிரி அவர் அங்க மிகப்பெரிய பாகவதர், அவரை பாட வைக்கிறாங்க. அவர் பெரிய இறை பணியில இருக்கிறவர். அவர் வந்து பாட வர்றாரு அந்த காங்கிரஸ் மாநாட்டுல. அப்ப காங்கிரஸ் கட்சியின் தீவிர உறுப்பினராக இருக்கிற மௌலானா பிரதர்ஸ் அவங்க ரெண்டு பேருமே வந்து சொல்றாங்க, இந்த பாட்டுல மா துர்கா எல்லாம் வருது, அதனால பாடக்கூடாதுங்கிறாங்க. அப்ப காங்கிரஸ் கட்சியிலேருந்து ஒரு உரசல் வருது, இல்ல பாடணும்னு ஒரு சாரரும் பாடக்கூடாதுன்னு ஒரு சாரரும் ஒரு மாற்று கருத்து வருது. அப்ப வரப்ப என்ன செய்யறாங்க, மாநாடே தொடங்கல, தொடக்கத்துல இறை கீதத்திலேயே இந்த பிரச்சனை வந்து போச்சு. நாட்டுக்கான ஒரு பாடலே அங்க தடை வாங்குது. வாங்கணும்னு காங்கிரஸ் என்ன முடிவு எடுக்குதுன்னா பாட வேண்டாம் அப்படின்ற முடிவு எடுக்கிறாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாரு, இந்த பாடலை வந்து பாடாவிட்டால் இந்த மேடையிலே உயிர் துறப்பேன்னு அந்த அவர் உட்கார்ந்துடுறாரு. அந்த பாடகர் உட்கார்ந்தோடனே ஒரு தர்ம சங்கடம் வந்துடுது.
அந்த பாடகர்
அதனால அவர் பாடிட்டு போயிட்டுமே, இன்னைக்கு ஒரு நாள் வந்துட்டாங்க, அவர் பெரிய புகழ்பெற்ற பாடகர், அவர் பாடட்டும்னு விடுறாங்க. அவர் உயிர் இங்கேயே உயிர் துறப்பேன் நானு அப்படின்னு சொல்லி உட்காராங்க. சுதந்திரத்துக்கு முன்னாடியே 34லயே அதெல்லாம் நடக்குது.
முன்னாடி
பண்ணோன்னா அவர் என்ன செய்யறாரு, இந்த ரெண்டு மௌலானா பிரதர்ஸும் காங்கிரஸ் கட்சியின் தலைவர்கள் ரெண்டு பேரும் வெளிநடப்பு செஞ்சிடறாங்க, மாநாட்டுல கலந்துக்கல. ஆனா அவர் அந்த பாட்டை பாடுறாரு. அதன் பிறகு காங்கிரஸ் கட்சி அதுல இருந்து இந்த வரியை நீக்கு, எப்படி நம்மளுடைய தமிழ் தாய் வாழ்த்துல வந்து முக்கியமான வரிகள் எல்லாம் நீக்கப்பட்டு ஒரு குறிப்பிட்ட அளவை மட்டும் எடுத்துக்கொண்டோமோ அந்த மாதிரி இந்த பாடலின் முழு வரிகளையும் நீக்கிவிட்டு மொத்தம் ஒரு 3 நிமிடமும் 42 நொடிகளுக்குமான பாடலை மொத்தமாக வெட்டிவிட்டு வெறும் 51 நொடிகள் மட்டும் ஒலிக்கும்படி அதை சுருக்கி விட்டார்கள். எது எதெல்லாம் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு வந்து அவங்க நினைக்கிற சோ கால்டு செக்யூலரிசம் அப்படின்னு அவங்க சொல்ற சார்பு நிலைக்கான ஒரு நிலைப்பாட்டில் அதை மாத்திடுறாங்க. இது எதுக்காக இந்த கதையை நான் மக்களுக்கு எடுத்து சொல்கிறேன் என்றால், அதாவது அப்பீஸ்மெண்ட் பாலிசிக்ஸ், அதாவது என்ன சொல்றது, ஒரு சிறுபான்மை சீராட்டு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை காங்கிரஸ் என்றைக்கு எடுத்ததோ அந்த அப்பீஸ்மெண்ட் வந்ததுலேருந்து அவங்க பல்வேறு நிலைகள் எடுக்கிறார்கள். அந்த நிலைகள் எடுக்கும்போது இந்த பாடல் ஒரு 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 தெளிவாக நான் சொல்கிறேன். இப்ப ஒரு கூடுதல் செய்தியா இருந்தா கூட, திருச்சியில ஒரு முருங்கப்பேட்டை கிராமத்துல எங்க தாத்தாவோட வீடு இருக்கு. அதுக்கு ஒட்டின அடுத்த கட்டடம் இவர் கொடுத்ததுதான். அந்த இடத்துல ஒரு பள்ளிவாசல் இருக்கு. இவர் சிவதீட்சை போட்டிருப்பார், சிவலிங்கம் போட்டிருப்பார். எங்க தாத்தா எல்லாருக்கும் தெரியும், முத்தமிழ் காவலர் கியாப விஸ்வநாதம் அவர்கள். அவரோட வீட்டுக்கு அடுத்த வீடு. அங்க வந்து பாத்தியா ஓதுனாங்கன்னா எல்லாரும் அமைதியா இருப்போம், சத்தம் போடாம. அவங்க ஓதி முடிக்கிற வரைக்கும் அது 2-3 நிமிஷம் தான் வரப்போகுது அந்த இது. அவங்க ஓதி முடிக்கிற வரைக்கும் எல்லாரும் இருப்பாங்க. 5 முறை சத்தம் வந்தாலும் வீட்டுல நாங்க ஆரவாரம், ஆனா அடுத்த கட்டடம் நாங்க ஆரவாரம் இல்லாம அதற்கு ஒரு மரியாதை கொடுத்து எல்லாம் அமைதியா இருப்போம்.
மத நல்லிணக்கம்
இது மத நல்லிணக்கம்லாம் கிடையாது, இயல்பாவே நடக்கும்.
இயல்பாவே.
இதை ஒரு மத நல்லிணக்கத்துக்காக செய்தோங்கிற செய்தியாவே நான் பதிவு பண்ணல.
இயல்பாவே இயல்பாவே.
நான் பிள்ளை பிராயத்திலேருந்து எனக்கு இருக்க பழக்கத்தை சொல்றேன். இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு, ஆமா, அது வந்து நம்ம ஒத்துக்கிறேன்.
அதுக்கு பேர் அதானே.
இங்க வந்து குரோம்பேட்டையில அன்னைக்கு ராஜ்நாத் சிங்ஜி வந்து பேசினார். பேசினப்ப ஒரு ஆண்டுக்கு முன்னாடி நான் மொழிபெயர்ப்பாளரா அவருக்கு பக்கத்துல நிக்கிறேன். அங்கேயே பள்ளிவாசல்ல பாட்டு வந்தோடனே அவங்க 5 நிமிடம் ஓதுனாங்க. 5 நிமிடம் வரைக்கும் பேசவே இல்லை. அவர் பிளைட்டுக்கு போகணும், சீக்கிரம் பேசிட்டு போறேன்னாரு. எதையும் கவலைப்படல. 5 நிமிஷம் அமைதியாவே மொத்த கூட்டமும் பின்ற பாஜக கூட்டம், அத்தனை பேரும் பாஜக தலைவர்கள், மேடையிலும் சரி எதிரிலும் சரி, அத்தனை பேரும் ஒண்ணுமே சொல்லல.
எல்லாரும் அமைதியாக இருங்கள்னா அறிவிப்பெல்லாம் கிடையாது. அவர் பேசிட்டே இருந்தாரு, பாத்தியா ஊதுற சத்தம் கேட்டா நான் அமைதியா இருந்தார். அது முடிகிற வரைக்கும் எல்லாம் கண்ணை மூடி எல்லாரும் தியானத்துல இருந்தாங்க. அப்ப நீ உன்னுடைய மதத்தில் எனக்கு புரியாத மொழியிலே ஏதோ ஒரு இதை சொல்லும் போது கூட அது இறைவனுக்கான வசனங்கள்னு எல்லாரும் கண்களை மூடி அமைதியா இருக்குது. ஒரு பாஜக கூட்டமே, ஆயிரக்கணக்கான கூட்டம், அங்க எல்லாரும் அமைதியா இருக்கும். இதுதானே ஒரு சகிப்புத்தன்மை, இதுதானே ஒரு அமைதி நிலை. இன்னைக்கு இங்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த இந்துக்களின் மனநிலை தான். யாரையுமே நம்ம வந்து பகைச்சிக்க கூடாது, எல்லா தெய்வங்களுக்கும் சக்தி இருக்கிறது, எல்லா தெய்வங்களையும் மதிக்க வேண்டும் இன்னைக்கும் ஒவ்வொரு இந்துவும் நினைக்கிறான். அதுதான் அவங்களோட வலிமை. ஆனா அவங்களுக்கு வந்து ஒரு பாடல், இத்தனை வலிமை மிக்க ஒரு சக்தி மிக்க பாடலை கூட பொறுத்து கொள்ளாமல் இருந்ததுல இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி படிப்படியாக வந்து இன்றைக்கு கேட்கிறேன், நாங்க தான் உண்மையா சுதந்திரத்துக்கு போராடின காங்கிரஸ் சொல்றீங்கல்ல, சுதந்திரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க இந்த பாட்டை பாடினீங்களே, இப்ப ஏன் பாடுறது இல்ல? யாரும் பாடுறது இல்லை. இன்னைக்கு பாஜக தான் பாடுது. இன்னைக்கு முழுமையான பாடலை பாரத பிரதமர் எடுத்துக்கொண்டு வருகிறார் என்றால் அந்த உணர்வு, அந்த தியாகம், இதை கேட்டவுடனே எனக்கு பகத்சிங்கோட தியாகம், சுக்தேவோட தியாகம், வஉசியின் தியாகம், அடி மேல் அடி வாங்கி இருந்த நம்ம கொடிகாத்த குமரன் தியாகம், தில்லையாடி வள்ளியம்மை தியாகம், அஞ்சலை அம்மாள் தியாகம், இதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும்போது நான் ஒரு ஒழுக்கமான அரசியல்வாதியாக, மக்களுக்கு உழைக்கும் அரசியல்வாதியாக எங்களை நெறிப்படுத்தவும் முறைப்படுத்தவும் இந்த பாடல் பயன்படுகிறது. இதைத்தான் பிரதமர் செய்கிறார். நீங்க வந்து எல்லாருமே இது போன்ற நாட்டுப்பற்று, தேசப்பற்று, மொழிப்பற்று இந்த உணர்வோடு இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். அப்ப யாருமே அது என்ன பாஷை, வங்காளமும் சமஸ்கிருதமும் கலந்த ஒரு எப்படி தமிழிலும் சமஸ்கிருதமும் கலந்த ஒரு மணிப்பிரவாள நடை இருந்ததோ அந்த நடை கூட முழுமையான வங்காளமும் கிடையாது, முழுமையான சமஸ்கிருதமும் கிடையாது. அது ஒரு மணிப்பிரவாள நடை. அதை வந்து மக்கள் எப்படி ஏற்றுக்கொண்டார்கள்? நீங்க சொல்றீங்க வஉசி முழங்குறாரு, சுப்பிரமணியா சிவா முழங்குறாரு, தீரேந்திர பிரம்மச்சாரி முழங்குறார், எல்லாரும் எப்படி அதை உச்சரிக்கிறார்கள்? தமிழர்கள் எப்படி? அப்ப இந்தி தெரியாது போடான்னு யாரும் நிக்கல. அப்ப இந்தியா என்ற உணர்வில் ஒற்றை புள்ளியில் எல்லாரும் நின்னாங்க.
தொடர்ந்து பேசலாம். இணைய வழி மூலமாக பாஜகவை சேர்ந்த திரு கனக சபாபதி அவர்களும் இணைந்திருக்கிறார். அன்பான வணக்கம் சார். சார், இந்த பாட்டு வந்து இத்தனை ஆண்டு காலம் கடந்து வந்திருக்கு.
வணக்கம்.
நிறைய விஷயங்கள் இது வரைக்கும் விவாதித்து பல்வேறு புது புது தகவல்கள் கூட சொல்லியிருந்தாங்க திரு ஸ்ரீகாந்த் கருணேஷ் அவர்கள். எனக்கு என்னன்னா, இந்த பாட்டை எழுதின பங்கிம் சந்திர சாட்டர்ஜி இருக்காங்களே, அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
பங்கிம் சந்திர சட்டர்ஜி வந்துங்க ஒரு அரசு அதிகாரியாக இருந்தவர். அவர் வந்து முதலில் உதவி கலெக்டராக இருந்து பின்னாளில மாவட்ட ஆட்சியராக இருந்தவர், அரசு பதவி வகித்தவர். ஆனாலும் கூட அவர் வந்து அந்த காலனி ஆதிக்கத்திற்கு எதிர்ப்பாக இருந்தார். அவர் நாவல் எழுத ஆரம்பித்தார். பிறகு 1875 இதே நாளிலே 150 வருடங்களுக்கு முன்னால 24 பர்கானா மாவட்டத்தில் ஒரு கிராமத்தினுடைய மாமரத்துக்கு கீழே உட்கார்ந்து எழுதியதுதான் இந்த பாடலாகும். இது முதல் ஒரு 5 வருடம் யாராலுமே கவனிக்கப்படவில்லை. பிறகு 1882 அவர் ஆனந்த மடம் என்று ஒரு நாவல் எழுதுகிறார். அந்த நாவல் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் எப்படி பஞ்சம் பட்டினியில வங்காள மக்கள் இருந்தபோது கூட கொடுமைப்படுத்தினார்கள். அதை எதிர்த்து நம்முடைய காவி உடை அணிந்த சாதுக்கள் கொரில்லா முறையில ஆங்கிலேயர்களை தாக்கினார்கள் என்பதுதான் அந்த நாவல். அதில இந்த பாடலானது இணைக்கப்படுகிறது. பிறகு அந்த பாடல் இணைக்கப்பட்ட பின்னாலே அது கொஞ்சம் முக்கியத்துவம் பெறுகிறது. பிறகு தொடர்ந்து 1886 அது ஒரு காங்கிரஸ், அப்போதைய காங்கிரஸ் அதனுடைய மாநாட்டில பாடப்படுகிறது. பிறகு 1896 ரவீந்திரநாத் தாகூர் அவர்களே இந்த பாடலை பாடுகிறார். பிறகு 1905 வங்க பிரிவினை, வங்காளத்தை இரண்டாக பிரிக்க வேண்டும் என்று கர்சன் திட்டம் கொண்டு வந்த போது அதற்கு சற்று முன்னால் தான் தாகூர் அவர்கள் வைத்து வெளியிட்டார்கள், ஒலிப்பேழை என்று சொல்லலாம். பிறகு அந்த கலவ போராட்டத்தின் போது இது தடை செய்யப்பட்டது முற்றிலுமாக. ஆனாலும் கூட அந்த ஒலிப்பேழையானது பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகளுக்கெல்லாம் எடுத்து செல்லப்பட்டது. அதற்கு பின்னால தொடர்ந்து இது பாரத தேசத்தை அதனுடைய சுதந்திர போராட்டத்தை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு பாடலாக உருவெடுத்தது. ஏனென்றால் நாம் எல்லாவற்றையுமே உயர்ந்த அனைத்தையுமே அம்மா அன்னையினுடைய வடிவமாக பார்க்கிறோம். அந்த வகையில பாரத தேவியை ஒரு அன்னையாக பார்த்து நம்முடைய தேசத்தினுடைய பெருமைகளை பேசி நம்முடைய பாரத தேசத்தை துர்க்கையாகவும் சரஸ்வதியாகவும் லட்சுமியாகவும் பார்த்து எழுதப்பட்ட பாடல் அது. பெரிய அளவுக்கு சுதந்திர வேட்கையை இது உண்டு பண்ணியது. இன்றைக்கும் கூட நாம் அதை கேட்டால் சிரித்து போகிறோம். பிறகு அது உதாரணமாக சகோதரி நிவேதிதை அவர்கள் அப்போது அங்கு நடத்திய பள்ளிக்கூடத்திலே இதை தினசரி குழந்தைகளை பாட வைத்தார்கள். பிறகு சுதந்திர போராட்டத்தினுடைய ஒவ்வொரு உச்சகட்டத்திலும் தியாகிகள் அடிபடும் போது, சுடப்பட்டு சாகும் போது வந்தே மாதரம் என்று முழங்கினார்கள். அதற்கு பின்னாலே அது நம்முடைய சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் அமைத்த இந்திய தேசிய இராணுவத்துல அந்த படை ஒலியாக இது இசை அமைத்து அது அங்கு வைக்கப்பட்டது. பிறகு இப்படித்தான் அது பிரபலமானது. நமக்கெல்லாம் தெரியும், 1947 ஜனவரி 14 கடைசியாக அரசியல் நிர்ணய சபை ஆங்கிலேயர்களினுடைய ஆட்சி முடிவுக்கு வருகிறது, சுதந்திரம் கொடுக்க போகிறோம் என்று முடிவை அறிவிக்கும் போது அதற்காக கூட்டப்பட்ட அந்த கூட்டத்தில சுசேதா கிருபலானி சுதந்திர போராட்ட வீரர் அவர்கள் இந்த பாடலினுடைய முழு பாடலையும் பாடினார். பிறகு சுதந்திரம் பெற்ற அந்த நள்ளிரவில பண்டிட் தாக்கூர் அவர்கள் இதை முழுமையாக பாடினார். இதுதான் இந்த பாடலினுடைய பெரிய வரலாறாகும். ஆகவே இந்த பாடல் நம்முடைய தேசத்தினுடைய ஆன்மாவுடன் இணைந்துள்ளது. நம்முடைய தேசமே ஆன்மீகத்தை தெய்வீகத்தை அடிப்படையாக கொண்டது. ஆக தேசத்தை நாம் தெய்வமாக தேவியாக பார்க்கிறோம். ஆகவே இது அப்படி ஒவ்வொரு சுதந்திர போராட்ட வீரர்களினுடைய மனதிலும் ஒலித்தெழுந்த பாடல். இன்றைக்கு வரைக்கும் அந்த சுதந்திர தியாகத்தை, நம்முடைய பாரத தேசத்தினுடைய பெருமையை, நம்முடைய தேசத்தினுடைய அந்த அடிப்படை அம்சத்தை விளக்கக்கூடிய பாடலாக இந்த பாடல் இருந்து வருகிறது. ஆகவேதான் இதை பிரதமர் 150 வருடம் கழித்து இதை ஒரு முக்கியமான நிகழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் என்று நினைத்திருக்கிறார்கள். எனக்கு முன்னாலே பேசிய கருணேஷ் அவர்கள் சொல்லியிருப்பார், இது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இது ஒரிஜினலாக 6 பத்திகளை கொண்ட பாரா. ஆனால் நேரு அவர்தான் போலீஸ் இந்த மதச்சார்பின்மையினுடைய முதல் காரணகர்த்தா. அவர் இந்த பாடலில 2 பத்தியை மட்டுமே வைத்தார். 1937 காங்கிரஸ் கூட்டத்தில் அது முடிவானது. ஆக முழு பாடல் இன்றைக்கும் நாம் பாடுவதில்லை. அந்த பாடலை முழுமையாக கொண்டு விட வேண்டும் என்று இப்போது தேசபக்தர்கள் எல்லாம் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அது ஜின்னா அவர்கள் எதிர்த்ததனாலே, முஸ்லிம் லீக் அப்போது எதிர்ப்பு செய்ததனால அதை பாடலை அப்படியே பாதிக்கு மேலே நிறுத்தி வைத்தார்கள். ஆக இந்த பாடல் தேசத்தினுடைய ஆன்மாவை தட்டி எழுப்பிய பாடல். இன்றைக்கு வரைக்கும் அது மக்களினுடைய உணர்வாக இருந்து வருகிறது. அதனாலே தான் 1950 ஜனவரி 24ஆம் தேதி அன்றைக்கு அப்போது இருக்கக்கூடிய நம்முடைய இருந்த ஜனாதிபதி டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் ஜனகணமன எப்படி தேசிய கீதமோ அது போல இது தேசிய பாடல், இரண்டுக்கும் ஒரே மாதிரியான சம அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். அதற்கு பின்னாலே நமக்கு தெரியும், நிறைய நம்முடைய இயக்கங்களில் சேர்ந்தவர்கள் பள்ளிக்கூடங்களிலே, கல்லூரிகளிலே, முக்கிய நிகழ்வுகளிலே பாடி வருகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒவ்வொரு கூட்டத்திலும் இது பாடப்படுகிறது. 2017 நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றம் கூட இந்த பாடலை ஒவ்வொரு பள்ளிக்கூடம் கல்வி நிறுவனங்களிலும் வாரம் ஒரு முறையாவது பாட வேண்டும், அல்லது அந்த பாட்டை போட்டு காட்ட வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்கு மேலும் ஒருபடி சென்று தொழில் நிறுவனங்கள் போன்ற அமைப்புகளிலே கூட மாதம் ஒரு முறையாவது பாட வேண்டும் என்று நீதிமன்றங்களே சொல்லி இருக்கின்றன. ஆகவே அதனுடைய அடிப்படையிலே தான் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இந்த தேசத்தினுடைய ஆன்மாவை விளக்கக்கூடிய, தேசத்தினுடைய சுதந்திர போராட்டத்திற்கு ஒரு பெரிய உத்வேகம் அளித்த இந்த பாடலை பாட வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு அறைகூவல் விடுத்திருக்கிறார்கள். அதன் பிரதிபலிப்பாக அடுத்த ஒரு மாதத்திற்கு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியில இது வந்தே மாதரம் பாடல் ஒரு இயக்கமாக பல்வேறு இடங்களுக்கும் கொண்டு செல்லப்பட இருக்கிறது.
ஒரு கருத்துக்கு ஒரு கருத்து சொல்லணும்.
சொல்லுங்க.
அதாவது அண்ணா வணக்கம். மிகச் சிறப்பாக நிறைய கருத்துக்கள் எடுத்து சொன்னீங்க.
வணக்கம்.
ஆனா அது மிக முக்கியமா ஒரு கருத்து பதிவு பண்ணணும். இந்த விழாவை வந்து தமிழகத்தில் நடத்துற பொறுப்பாளர் நான் இருக்கேன். இது வந்து 4 கட்டமாக நடைபெற போகிறது. அதாவது மக்களிடத்தில் மீண்டும் இந்த பாடலை உயிர்ப்பிக்க வேண்டும், தேசப்பற்றை வளர்க்க வேண்டும், நாட்டுக்காக தியாகம் செய்யக்கூடிய இளைஞர்களை உருவாக்க வேண்டும் என்பதுதான் ஒற்றை நோக்கம். இதுல வேற எந்த சிந்தனையும் கிடையாது. இதுல முதல் கட்டம் இப்ப நடக்கிறது நவம்பர் 26 வரைக்கும், நம்ம கான்ஸ்டிடியூஷன் டே அது வரைக்கும் இது நடக்குது. மறுபடி நம்மளுடைய குடியரசு தினமான ஜனவரி 26 ஒட்டியும் நடைபெறுகிறது.
26.
மறுபடி ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தை ஒட்டியும் நடைபெறுகிறது. அதுக்கப்புறம் இதே நவம்பர்ல முடிவடைகிறது. ஓராண்டு கொண்டாட்டமாக நடக்கிறது. 4 கட்டங்களாக சிறப்பு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்படுகிறது. அதனால மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் நாடு முழுவதும் இதை கொண்டாடுகிறார். 150 இடங்கள்ல கொண்டாடுகிறார். ஒவ்வொரு இடத்திலும் வந்தே மாதரம் பாடலின் பெருமைகள் மக்கள் இன்னைக்கு வந்து நாங்க நடத்தணும். இப்ப உதாரணத்துக்கு பெரம்பலூர்ல நடந்தது, விவேகானந்தா கல்லூரியில் நடந்தது. கிட்டத்தட்ட 3500 மாணவர்கள் நின்று பாடுறாங்க. பிரம்மாண்டமா இருக்கு அவங்க குரல் அதை கேட்கறதுக்கு. இங்கே சென்னை மயிலாப்பூர்ல நடத்தணும், கன்னியாகுமரியில் நடத்தியிருக்காங்க. வேலூர் கோட்டை முன்பு மிகச்சிறப்பாக இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. அப்படியே ஆயிரக்கணக்கான மக்கள் நின்று பாடுகிறார்கள். பொதுமக்கள்லாம் சேர்ந்து பாடுறாங்க. செஞ்சிக்கோட்டையில் நடந்திருக்கு இன்றைக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு எட்டயபுரத்துல பாரதி பிறந்த இல்லத்தின் முன்பு நடைபெற்றிருக்கிறது. எங்கெங்கெல்லாம் சுதந்திர போராட்ட வீரர்கள் இருக்கிறார்களோ, எங்கெங்கெல்லாம் வரலாற்று முக்கியத்துவம், திருச்சியில ஜம்புதவி பிரகடனம் அப்படின்னு நம்ம மருது சகோதரர்களை பிரகடனம் பண்ணாங்களே, ஆங்கிலேயருக்கு எதிராக எல்லா பாளையக்காரர்களும் போராட வேண்டும் அப்படின்னு, அந்த பிரகடனம் நடைபெற்ற கல்வெட்டுக்கு அருகில் நடைபெற்றிருக்கிறது. பல்வேறு இடங்கள்ல இந்த போராட்டம் வந்து இப்ப வந்து எங்களுக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்கலன்னு எல்லாரும் கேட்கறாங்க. முதல் கட்டமாக இன்றைக்கு நாங்க செலக்ட் பண்ணி ஒரு 7-8 இடத்துல நடத்தணும். அது பாத்தீங்கன்னா 10-12 ஆயிடுச்சு. எல்லாரும் வாய்ப்பு கிடைக்கலன்னு ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் இன்று நடத்தப்பட்டு விட்டது பாஜக சார்பில். இது அப்படியே பெரிய ஒரு விரிவடைந்து கொண்டே போவது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. மக்கள் தன்னார்வமாக வந்து பாடுகிறார்கள்.
தொடர்ந்து பேசலாம். திரு கனக சபாபதி, இந்த பாடல் அந்த விடுதலை போராட்ட காலத்துல தமிழகத்தில் ஒலித்த விதம் இருக்கு இல்லையா, அதை பத்தி உங்க மூலமா தெரிஞ்சுக்கணும்னு ஆசை.
இந்த பாடல் வந்துங்க, நீங்க வந்து ஜம்மு காஷ்மீர்ல இருந்து தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும் ஒலித்தது. அதாவது வழக்கமா நாங்க சொல்றது உண்டு, காவிரி கரையில இருந்து தாமிரபரணி கரை வரை ஒலித்தது என்று. ஒவ்வொரு சுதந்திர போராட்ட வீரரும் இதை சொல்லி இருந்தார்கள். நீங்க நம்முடைய பாரதியாரை எடுத்துக்கொள்ளலாம், அதற்கு முன்னால இருந்த வீர சிவாவை எடுத்துக்கொள்ளலாம், வஉசி ஒரு பெரிய முன்னுதாரணம், அவரை எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே அனைவருமே இந்த வந்தே மாதரத்தை ஒலித்தார்கள். நமக்கெல்லாம் தெரியும், திருப்பூர் குமரன், கொடிகாத்த குமரன் என்று சொல்லுகிறோம்.
அவர் அடிபட்டு கடைசியில இறக்கும் தருவாய் வரை இந்த கொடியை பிடித்துக் கொண்டு வந்தே மாதரம் என்றுதான் முழங்கினார். ஆக நம்முடைய தேசத்தில எல்லா பக்கங்களிலும் முழங்கியது. தமிழகத்திலும் அனைத்து தேசபக்தர்களும் இந்த பாடலை வந்தே மாதரம் என்று சொல்லி உச்சரித்து முழங்கினார்கள். கூட்டங்களிலே முழு பாடலாக வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். பாரதியார் கூட இதை ஒட்டி ஒரு பாடலை கூட எழுதியிருக்கிறார். ஆகவே தமிழகம் முழுவதும் இந்த சுதந்திர போராட்டத்து வரை இந்த பாடலானது முழுவதும் தேசத்தினுடைய ஆன்மாவை தட்டி எழுப்பக்கூடிய விதமாக பாடப்பட்டு வந்தது.
நிறைவு கருத்தா சுருக்கமா.
அதாவது இந்த பாடல் வந்து அண்ணா ரொம்ப சிறப்பாக எடுத்து கூறினார்கள். அது மாதிரி ஒவ்வொரு சுதந்திர போராட்ட வீரர்களும் உச்சரித்த சொல், ஆங்கிலேயர்களை எச்சரித்த சொல், காங்கிரஸ் கட்சியை நச்சரித்த சொல். இந்த சொல் வந்து இன்றைக்கு மிக மிக எழுச்சி பெற்று மீண்டும் உயிர்ப்புடன் ஒரு 2.0 அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம நாட்டு பிரதமருக்கு மிக மிக நன்றி கடன் பட்டு இருக்கிறோம். இப்படி ஒரு எழுச்சியை அவரால் தான் உருவாக்க முடியும். இந்த பாடல் ஒவ்வொரு பிறந்த குழந்தையின் வாயிலும் இனி புறப்பட்டு வரும் ஒரு மிகப்பெரிய அரிய வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
மகிழ்ச்சி. திரு கனகசபாபதி, நிறைவு கருத்தா சுருக்கமா.
அதாவது நம்ம பாரத தேசம் இன்றைக்கு உலகத்துல ஒரு பொருளாதார சக்தியாக, ஒரு அறிவு சக்தியாக முன் சென்று வருகிறது. உலகத்தினுடைய மாபெரும் நாடாக அது உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயத்துல நாட்டுக்கு உள்ள இருக்கக்கூடிய சில சக்திகள், வெளியே இருக்கக்கூடிய சக்திகள் எல்லாம் நம்முடைய தேசத்தை பிரிவினைக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய வகையில, ஒற்றுமைக்கு கேள்வி எழுப்பக்கூடிய வகையில சில வேலைகளை செய்து கொண்டு வருகிறார்கள். ஆக இந்த சமயத்துல பாரத தேசத்தினர் அனைவரும் எல்லா வித்தியாசங்களையும் மறைந்து ஒன்றுபட வேண்டியது அவசியம். அதனால்தான் பிரதமர் தொடர்ந்து பல முன்னெடுப்புகளை எடுத்து வருகிறார். அதிலே மிக முக்கியமான முன்னெடுப்பாக இந்த வந்தே மாதரம் 150 ஆண்டு விழாவை சொல்லலாம். எப்படி 1905 வங்கப்பிரிவினையின் போது, அதற்கு பின்னாலே 1947 வரைக்கும் சுதந்திர போராட்டத்தில ஒன்றிணைக்கக்கூடிய சக்தியாக இந்த வந்தே மாதரம் இருந்ததோ, அதே மாதிரி இன்றைக்கு உலகத்துல பெரிய சக்தியாக பாரத தேசம் முன் சென்று கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பதற்காக இந்த குரல் தொடர்ந்து ஒலிக்க வேண்டும், உரக்க ஒலிக்க வேண்டும், அனைவரும் இணைந்து எல்லா வித்தியாசங்களையும் மறைந்து ஒலிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பிரதமர் இந்த முயற்சியை எடுத்திருக்கிறார். இது வெற்றி பெறும் என்று நான்
இந்த தேசம் என்கிற ஒரு குடையின் கீழ் சாதி, மதம், இனம், மொழி எல்லாவற்றையும் கடந்து ஒரு குடையின் கீழ் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பது நோக்கம். அதன் தொடர்ச்சியாக நீட்சியாக கூட இந்த 150வது ஆண்டு இது கொண்டாடப்படுகிறது வந்தே மாதரம். இன்றும் இப்பொழுதும் அது ஒலித்துக் கொண்டே இருக்கும் என்று நம்பலாம். பங்கு கொண்டவங்களுக்கும் பார்த்த நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.